நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் வீடு கண்டிப்பாக வாங்கி ஆகணும், அதுவும் லோ பட்ஜெட்டில் வாங்கி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுசாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு வீடு மிக மிக குறைந்த விலையில கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் நிறுத்திக்கலாம் முன்னாடி. அதே சமயத்தில் இங்கே பாருங்க, கார் பார்க்கிங் வந்து இருக்குது. அப்படியே முன்பகுதி டோர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் ஆகட்டும், அந்த டிவியோட ஷோகேஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த டிவி வைக்கிறதுக்கு உண்டான அந்த ஷோகேஸ் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் பண்ணியிருக்காங்க. இந்த வால் பெயிண்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் இல்லைங்க, அவ்வளோ செமையாக அந்த வால் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. லைட் செட்டப் பாருங்க. இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூம் கூட தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கோம். இந்த கிச்சன் வந்து பாருங்க, ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட உள்ளே போன மாதிரி இருக்குது. கிச்சனில் வைக்கக்கூடிய அந்த ஐட்டம்லாம் வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட ரேக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் வந்து வெளியே எந்த ஒரு பொருளுமே வைக்க வேண்டியதில்லை. ஒரு வேலை முடிஞ்சாச்சுன்னா அந்த ரேக்குள்ளே உள்ளே வச்சிடலாம். ஏன்னா கிச்சன் பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தயாரிப்பில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கிச்சனில் கூட லைட் செட்டப் பாருங்க, எவ்வளோ செமையாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அதாவது மெயின் லைட்டே வேண்டியதில்லை போல், அந்த அளவுக்கு லைட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக, அதுவும் எல்இடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ லைட் இருக்கே, கரண்ட் பில் ஜாஸ்தியாகுன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே எல்இடி தான். வெறும் ஒரு ஒன் வோல்ட்டு டூ வோல்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்இடிங்கிறதுனால கரண்ட் பில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். அது நீங்கள் என்றைக்குமே அது ஆன் பண்ணியே வைக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இருக்குங்க. அந்த பெட்ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரோ கபோர்டு இருக்குது. உங்களுக்கு நிறைய துணிமணி வைக்கிறக்கூடிய அளவில் நிறைய ரேக்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இந்த ரூமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த ரூம் வந்து பெட்ரூம் வந்து இருக்குது. அதாவது பதினாலுக்கு பதினாலுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பெரிய ஒரு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து இருக்குது. அதே போல் பாத்ரூம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஆகாமல் இருக்குது. அந்த ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பெண்டிங் இருக்குதே ஒழிய மற்ற எல்லா வேலையும் ஃபினிஷிங்கில் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்க்கக்கூடியது என்னன்னு சொல்லிக்கிறீங்கன்னா கிச்சன் ரூம் தாங்க. ஏன்னா கிச்சன் ரூம் வந்து ஒரு மெயினுங்க. ஏன்னா நம்ம சமைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக சுகாதாரம் இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நம்ம இப்போ வந்து எடுத்திருக்கோம். இந்த கிச்சன் ரூமோட சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பன்னெண்டு சைஸில் கிச்சன் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் கரெக்டான அளவு எனக்கு தெரியல, இருந்தாலும் இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ரூமாக இருக்குது அந்த கிச்சன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் செட்டப் பாருங்க. அந்த கிச்சன் கொட்டி பெட்ரூம் கொட்டின மாதிரி இந்த உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த லைட் செட்டப் வாலில் சீலிங் லைட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம ஸ்டெப் ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம வந்து போக போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய அந்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டப் பாருங்க, எவ்வளோ செமையாக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
அவ்வளோ சூப்பர்வாக ஸ்டெப் லைட்டு, இங்கே ஸ்டெப்பில் ஏறும்போது அந்த சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்மையான ஒரு லைட் செட்டப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ரைட் சைடு வந்து நம்ம பார்க்குறோம். இந்த ரை ஏறணுன்னா ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெராண்டா மாதிரி அங்கே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசுறதுக்கு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்குக்காக இந்த இடம் வந்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்காக இந்த இடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் இங்கே ஃபேனே தேவையில்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸு, அவ்வளோ செமையாக ஜில்லுன்னு காற்றும் வர செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு டோர் ஒன்று இருக்குது. இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது நான் பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே, அதாவது ஸ்டெப் ஏறி வந்தோம்னா ரைட் சைடு வெளியே வந்தோம்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படியே நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பாருங்க எவ்வளோ செமையாக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இன்டீரியர் ஒர்க்கு, உங்களுக்கு சீலிங்கு, பெயிண்டிங்கு, மேலே சீலிங்கில் இருக்கக்கூடிய அந்த லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. இதுதாங்க மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. அவ்வளோ செமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அமைச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. பெயிண்டிங் அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ செமையாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது வந்து பொய்யன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கண்ணால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும். பாருங்க, இந்த பெட்ரூம்குள்ள இன்னொரு அட்டாச் பாத்ரூமுங்க. இதே போல தான் இப்போ கீழே ஃப்ளோரில் பார்த்துட்டீங்களா, அந்த பெட்ரூமுக்கு பக்கத்தில் ஒரு சொல்லி அந்த பாத்ரூம் எப்படி ஃபினிஷ் பண்ணலையோ அதே போல் எதுவும் ஃபினிஷ் பண்ணல. சரி, அந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் வந்தோம்னா இன்னொரு பெட்ரூமுங்க ரைட் சைடு. அந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூம் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு பெட்ரூமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒரு கதவை சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேக் சைடு வந்து பார்க்கும்போது, அதாவது இந்த பெட்ரூம்ல இருந்து நீங்கள் வெளியே போய் காத்தோட்டம் உட்காரணும்னு நினைச்சாலும் நீங்கள் போய் உட்காந்துக்கலாம். அதுக்காக தான் நீங்கள் வெளியே போயிட்டு ஓப்பன் பண்ணி இந்த பக்கம் வந்துக்கலாம். இல்லை நீங்கள் இங்கிருந்து இந்த ரூம்லேருந்து வெளியே போகணும்னாலும் நீங்கள் போய்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து அமைப்பாக செமையாக பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து செமையான ஒர்க்கிங்கில் கதவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டியாக நல்லா லுக்காக நல்லா ரிச்சாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்காங்க. செதுக்கி வச்சுருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூமு, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு ரூமு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்.
அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் இருக்குது. முன்னாடி டூ வீலர் நிறுத்திக்கலாம். அது போக செடிகள்லாம் பூச்செடிகள் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த வீடை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு உடனே டயல் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிச்சுன்னா உங்களால் வாங்க முடியலனாலும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது கோவை Kavikuil. நன்றி, வணக்கம்.